ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பணியாரம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுவும் இதே மாதிரி கல் தோசை செஞ்சு இந்த சட்னி ரெசிபி செஞ்சு டேஸ்ட் பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி மட்டும் பாருங்கள். வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி எல்லா பொருட்களையும் சேர்த்து அரைச்சி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டுமே லேசாக பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. லேசாக இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறமா அடுத்தடுத்த பொருட்களை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு 5 காஞ்ச மிளகாயும், கலருக்காக ஒரு 4-5 காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கலாம். இது கலர் மட்டும் தான் கொடுக்கும், காரம் கொடுக்காது. சட்னிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். இந்த மிளகாயை லேசாக வறுத்துட்டு ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு அரை துண்டு அல்லது ஒரு துண்டு அளவு இஞ்சி எடுத்துக்கலாம். இஞ்சி சேர்த்து செய்யும்போது இதோட வாசமும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த சட்னி வதக்கி அரைச்சாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சாலும் சரி, கருவேப்பிலை சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ இதை லேசாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லேசாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். 2 வெங்காயம் எடுத்துருக்கனால 3 தக்காளி எடுத்துக்கலாம். 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வேகணும். அப்போ தான் சட்னி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். இப்போ இந்த வதக்கிற கலவாக மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்திக்கிங்க. சின்னதாக வந்து புளி சேர்த்தணும். புளியும் இஞ்சியும் சேர்த்தி இந்த சட்னி ரெசிபி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த சட்னி அரைக்கும் போது ரொம்ப வலுவலுன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் லேசாக நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி, ஏன்னா உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்திருக்கோம்ல, அதனால் லேசாக நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளி நல்லா வேகும். இடையிடையே வந்து 2-3 தடவை கலரி விட்டுக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வர அளவுக்கு விட்டுட்டு இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இந்த சட்னி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை ஃபஸ்ட்டு ஒரு தடவை லேசாக அரைச்சிட்டு நம்ம சட்னி வணக்கினா அதே பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு தடவை அரைச்சிக்கலாம். இப்போ கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்தில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு 1 டீஸ்பூன் கடுகும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்தி இதை சட்னியில் வந்து ஊற்றி கலரி எடுத்து சாப்பிட்டோம்னா சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you.